அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
சரணம் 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 குருவின் திருவடி சரணம். சரணம் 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 குருவின் திருவடி சரணம். வரணும் குருவிடம் வரணும், சிறக்கும் வாழ்க்கை பயணம். வரணும் குருவிடம் வரணும், சிறக்கும் வாழ்க்கை பயணம். நித்யானந்தர் என்னும் சுவாமி நித்தம் நமக்கு அருளும் சுவாமி நித்யானந்த.
மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னீங்க.
சரி சரி
சாப்பிடாத இருந்தேன். அதே ஒரு வருஷமாக நானும் சாப்பிடாத இருந்தேன்.
சரி
சரி, வீட்டில் எல்லாம் கேள்வி கேட்டாங்க, ஏன் நீ மாமிசம் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க.
சரி சரி சரி.
யார் சொன்னாங்க உனக்கு அப்படின்னு கேட்டாங்க.
ஆ ஆ கதையெல்லாம் சொல்லாத, பட்டுன்னு சொல்லு.
நான் அதேமாரி யூடியூப்பில் பார்த்தேன், எங்கள் சாமியார் குரு அவர் சொன்னார், அதனால நான் மாமிசம் சாப்பிடாத இருந்தேன் அப்படின்னு.
ஆ சொன்னாரு. சரி சரி.
சரி சாமி. சரி, அடுத்த கேள்வி என்ன சாமி, இது வந்து நம்ம காலமாயிரம்ல ஹரிச்சந்திர கோயிலுக்கு போகிறோம்.
ஆ ஆ
ஹரிச்சந்திர கோயிலுக்கு போகிறாங்கல்ல, ஹரிச்சந்திரன் இல்லை, அங்கே கோயில் இருக்கும், அவசரம் பண்ணாங்க சாமி.
ஹரிச்சந்திரன் கோயிலுக்கா? எங்க இருக்கிறான்? எங்க இருக்கிறான்னு கேட்டேன் நான்.
இல்லை
ஏன்னா நான் பார்க்கல, போய் பார்த்துப்பேன், அதுக்கு தான் கேட்டேன்.
இல்லை, அவசரம் பண்ணுறாங்க சாமி, அது பண்ணுறாங்க.
ஆ ஆ
அவங்க சாவு போகும்போது பண்ணுறாங்க.
ஆ
இப்போ நம்ம தனிப்பட்டில் போய் நம்ம போய் பண்ணலாமா?
சரி. ஹரிச்சந்திரன்னா என்ன அர்த்தம் சொல்லு. பண்ணலாமா பண்ண வேணாமான்னு சொல்றேன்.
இல்லை தெரியாது சாமி, அதான் உங்களை கேள்வி கேட்டேன்.
எதுவுமே தெரியாத ஹரிச்சந்திரனை பத்தி பேச, நீ ஹரிச்சந்திரனா மாறு, அப்ப பண்ணலாம்.
ம்
ஹரிச்சந்திரன் உத்தம உலகத்துல அவன் காசி ராஜ ஹரிச்சந்திரன்றவன் சாதாரண ஆள் கிடையாது.
ம்
காசினுடைய மன்னவன். அவனை விஸ்வாமித்திரர் என்ன பண்றாரு, இவனுடைய பேர் வெளியே வரணும், உலகத்துக்கு வரணுன்றதுனால பொய் பேசுறான்றாரு.
அவன் நான் பொய் பேச மாட்டேன்றான். பொய் பேசலாம் நீ இவ்வளோ கஷ்டம் சந்திக்க வேண்டாம். புள்ள கில்ல பொண்டாட்டி எல்லாத்தையும் இழக்கிறான். நீ இழப்பியா? இழப்பியா? பின்ன இழக்காத என்னத்துக்கு போய் உட்கார் போ. ஹரிச்சந்திரனை பத்தி ஹரிச்சந்திரன் மாதிரி வாழ்ந்து ஹரிச்சந்திரனுக்கு அபிஷேகம் பண்ண சந்தோஷம். ஆனா அயோக்கியனா வாழ்ந்து ஹரிச்சந்திரனுக்கு அபிஷேகம் பண்ணி என்ன புண்ணியங்குது? ஒரு புண்ணியமும் இல்லை. நம்மளை திருத்திக்க முதல்ல நீ, அப்புறம் அபிஷேகம் எல்லாம் பண்ணலாம். அபிஷேகம் பண்றதால உனக்கு ஒண்ணுமே வராது. உன் துட்டு தான் தண்டமா போகும்,
சாமி, என்னால் காசு கொடுக்க முடியல. நான் போயிட்டு கோயிலில் தொண்டு செய்கிறேன், செய்து ஆனால் காசை வாங்கலை நான்.
கொடுக்க முடியாது. செய் செய்,
அது எங்களுக்கு இதுவாக இருக்குமா?
என்ன வரும்? உன் பொழுதுபோக்கு போய் தொண்டு செய்யற நேரம் போறதுக்கு நீ எங்கன்னா ஊட்டாண்ட உட்காந்த வெட்டு வெட்டுங்கிறது கோயிலாண்ட போனா 4 பேர் வராங்கன்னு தொண்டு செய்யற, அது என்ன ஒரு பெரிய விஷயமா?
என்னால் முடிஞ்சது நான் செய்யணும்.
அவ்வளவுதான். அவங்கவுங்களால முடிஞ்சது அவங்கவுங்க செய்ய முடியும்.
அதான் சாமி.
தனியா போய் செய்ய முடியாது. நான் சொல்றதெல்லாம் செய்ய முடியுமா உன்னால? முடியாது. உன்னால முடிஞ்சது ஏற்றுப்போ, அது செய். உட்காரு போய்.
சரி சார், நன்றி சார்.
எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். என் பேர் மேகலிங்கம். நான் ரெடில்ஸ்லேருந்து வர்றேன் ஐயா.
ரெட்டில்ஸா? ம், சொல்லுங்க.
நான் மார்ச் மாதம் முதல் உபதேசம் வாங்கினேன்.
ம்
ஐயாவை பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரெண்டாவது உபதேசம் வாங்கும்போது ஐயா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டேன்.
ம்
ஆனால் எனக்கு என்ன குறை இருந்தோ எல்லாமே நிறைவேறிச்சு.
சிறப்பு சிறப்பு.
பையனுக்கு 2 வருஷமாக கல்யாணம் ஆகாமல் இருந்தது. இங்கே ஆசீர்வாதம் வாங்க அடுத்த ஸ்பாட்லேயே போகணும்.
ம்
எந்த பிரச்சனையும் இல்லை. மழை போல் இருந்தது தூசி மாதிரி போயிடுச்சு. எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அதை சொல்கிறதுக்கு தான் வந்தேன்.
சிறப்பு சிறப்பு ஐயா.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இப்போ இன்றைக்கி 3வது வாரம் வாங்கியிருக்கிறேன்.
ம் ம்
மன நிம்மதியாக இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாம் நல்லபடியாக போயிட்டு இருக்குங்க ஐயா.
சரி சரி.
ரொம்ப சந்தோஷம். ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மா சாமி, ஆத்மா சாமி.
ஐயா, நான் வந்து தையல் கடை வச்சுருக்கேன். எனக்கு வருமானம் கம்மி.
ஆ
என்னுடைய சொந்த உழைப்பு காசை எடுத்து நான் வாரம் வாரம் இப்போ ஐயா சொன்னதுக்கப்புறம் வாரம் வாரம் என்னால் முடிஞ்ச ஒரு 10 துணி 20 துணி 40 வாரம் வாரம் காலைல உணவு வாங்கி தரேன்.
ம் ம்
அது கர்மத்தினால உங்களுடைய பாவத்தை கழிக்கலாம்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
அப்புறம் அன்னதானம் பண்ணால் பாவத்தை கழிக்க முடியாது, கர்மாவை கழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்ன?
அதாவது ஒரு மனுஷன் ஏன் சாமி கஷ்டப்படுறான்? எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும் இருக்குது. ஏன் கஷ்டப்படுறான்? இப்போ ஒரு நோய் வந்தது, என்கிட்ட காசு இல்லை, இந்த மருந்தை நான் வாங்கி சாப்பிட்டோம்னா இந்த நோய் வந்து அது என்னை துன்புறுத்தாதுன்னு தெரியும். ஆனால் வாங்கிறதுக்கு என்கிட்ட காசு இல்லை. அப்போ என்ன வரும்? அந்த நோய் எனக்கு துன்பமாக மாறுது. இதே என்கிட்ட காசு இருக்கு, நோய் வந்துச்சு, ஆனால் நான் அதுக்கான வைத்தியம் பண்ணிக்கின்னு நோயோடவே நான் வாழ்ந்துன்னுக்கிறேன். புரியுதுங்களா? அந்த மாதிரி வர துன்பத்தை தடுக்கவே முடியாது. வந்த துன்பத்தை தாங்கக்கூடிய சக்தி எங்கே வரும்னா இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் பண்ணும்போது வரும். அது உங்கள் உழைப்பில் பண்ணும்போது தான் வருமே தவிர பந்தாக்காக பண்ணீங்கன்னா வராது.
புரியுதுங்களா? ஆகையினால என்கிட்ட 10 ரூபா தான் இருக்குதுன்னா 10 ரூபாய்க்கு பண்ணுங்க. ஏன்னா கோடிக்கணக்கில் வச்சுக்கிறவன் 100 ரூபா பண்ணுறது பெரிய விஷயமே கிடையாது. அவங்க உழைப்பில் இது ஒரு புள்ளி கூட ஆகாது. ஆனால் ஒரு நாளைக்கு 500 ரூபா தான் நான் போனால் தான் அது கிடைக்கும். அதில் ஒரு 100 ரூபாய் செலவு பண்ணிட்டேன்னா அதோட மடங்கே வேறு. புரியுதுங்களா? இறைவன் மடங்கை தான் பார்க்குறான்னு தான் பணத்தை பார்க்கறது இல்லை. நீ எவ்வளோ போட்டேன்னு பார்க்கறது இல்லை, அதில் உன் உழைப்பு எத்தனை மடங்கு இருக்குதுன்னு தான் பார்க்குறான். அப்போ அதனால் துன்பம் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தி கிடைச்சிரும். அப்போ துன்பம் நமக்கு துன்பமாகவே தெரியாது. இதுதான் சாமி. பசி வருது, பசி வந்தாலும் சோறு போட்டோம்னா பசி துன்பமாக இருக்காது. ஆனால் சாப்பாடே கிடைக்கல, ஆனால் பசி மட்டும் இருக்குது. அப்போ அந்த பசியானது எனக்கு துன்பமாக மாறுதுல்ல. அதானே சாமி? இதுதான் சாமி கான்செப்டு. எதையுமே தீர்க்கக்கூடிய சக்தி எங்கே வரும்னா நல்ல விஷயங்கள் பண்ணும்போது அதை தீர்க்கக்கூடிய சக்தி தானாக கிடைச்சிரும். நோயிலேருந்து தப்பிக்க முடியாது, வினையிலேருந்து தப்பிக்க முடியாது. ஆனால் நீ செஞ்ச வினை, உனக்கு ஒரு தோட்டம் கொடுத்துட்டான், 8 காணி கொடுத்துட்டியப்பா, இதில் நீ விவசாயம் பண்ணிக்கன்னு. நான் நல்லவனாக இருந்தால் போனால் எல்லாம் பூந்தோட்டமாக போட்டோம்னா எப்போ வேணா மெரிச்சின்னு ஒன்றுமே ஆகாது. ஆனால் நான் என்ன பண்ணுறேன், நானாக நடக்க போகிறேன், எவனோ நடக்க போகிறேன், நான் எதுக்கு பூவை போடணும்? போகிறதெல்லாம் முள்வேலியாக போட்டுன்னு வரான். கடைசியில் இறைவன் என்ன பண்ண, அந்த முள்வேலியை என்ன நடக்க விட்றான். அப்போ என் காலையே அது குத்துது. ஏன்? நான் போட்ட விதை எனக்கு தெரியல, இங்கே போட்டது தான் விளைக்குமே தவிர போடாத எதுவும் கிடைக்கவே கிடைக்காது. அப்போ இறைவன் கொடுக்குறான்னா அது நீ கொடுத்தது இல்லாமல் வேற ஒன்றும் இறைவனால் கொடுக்கவே முடியாது. அந்த சக்தி இறைவனுக்கே கிடையாது. ஏன்னா இறைவன் வேற, நீ வேற இல்லை. அது தெரியாதனால நான் நானாக இருக்கிறேன். நீ யார்ப்பா அப்படின்னு கேட்டால் நான் என்ன பண்ணுவேன், என் பேர் எங்கள் அப்பா வச்சாங்களோ அந்த பேரை சொல்லுவேன். ஆனால் உண்மையிலேயே நான் அதுவானா கிடையாது. இந்த பிறவிலே இந்த உடம்புக்கு எங்கள் அம்மா அப்பா பேர் வச்சாங்க. இந்த உடம்புல இருந்து இந்த உயிர் அப்படி சட்டை கட்டுற மாதிரி கைட்டு போச்சுன்னா என் பேரே வேற. இன்னொரு வாட்டி என் பேரை சொல்லி கூடுவாங்கன்னா கூட மாட்டான், எப்பப்பா தூக்குவேத அப்படின்வாங்க. இது அக்னியாக மாறிட்டோம் நம்ம. பிணமாக பேரினை நீக்கி பிணம் என்று பேர் வைப்பார். இவ்வளோதான் வாழ்க்கை. அப்போ இந்த வாழ்க்கைக்குள்ள அந்த நிலை வராமல் சாமர்த்தியமாக தள்ளின்னு போகணும். இப்போ நல்லதான் செய்கிறேன் நல்லதான் செய்கிறேன்னு ஏதோ இடக்கு முடக்கா ஏதாவது செஞ்சுட்டு நான் நானாக நினச்சக்கூடாது. ஏன்னா திருடன் கூட அவன் கெட்டது செஞ்சான் திருடுவானா? அவனை போய் கேட்டோன்னா அவன் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுப்பான், அது ஒரு நியாயம் பத்துவான். நான் யாருக்காக திருடணும் தெரியுமா? எனக்காக நான் திருடவே இல்லை, இதுலேருந்து நான் 10 காசு வச்சல, என் பிள்ளைங்கெல்லாம் கஷ்டப்படுது, என் பொண்டாட்டி கஷ்டப்படுறா, என் குடும்பத்தை காப்பாற்றுற மாதிரி நான் ஒரு நியாயம் சொல்லுவான். நியாயம் சொல்ல போனால் அதுக்கு முடிவே கிடையாது. தவறுகளை திருத்திக்கினா வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். அதனால யாரும் நியாயம் சொல்லவே வேண்டாம், சரிங்களா? இறைவன் அதை பார்க்குறதே கிடையாது.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம்.